செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நேற்றைய தினம் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகளுடைய ஆசனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதில் கூட இப்போது அனைத்து கட்சிகளும் கடும் பிரயத்தனம் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல முக்கியமான விடயங்கள் இந்த இடங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைப்பது யார் என்கின்ற ஒரு பெரும் கேள்விக்குறி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. யாழ் மாநகர சபையை பற்றி குறிப்பிட போனால் இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாநகர சபைகளுள் கொழும்பு மாநகர சபை, கண்டி மாநகர சபை, யாழ் மாநகர சபை அனைவராலும் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற ஒரு முக்கிய பரப்பாக இருக்கின்றது. பல மாநகர சபைகள் இருக்கின்றன என்று வவுனியா மாநகர சபையாகப்பட்டிருக்கின்றது, திருகோணமலை பட்டணமும் சூழலும் மாநகர சபையாகி இருக்கின்றது, மட்டக்களப்பு மாநகர சபை ஏற்கனவே இயங்கு நிலையில் இருக்கின்றது. இப்படி இலங்கை பூராகவும் பல மாநகர சபைகள் இருந்தாலும் யாழ் மாநகர சபை என்பது அதி சிறப்பு வாய்ந்த ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. இங்கு ஆட்சி அமைப்பதில் யாரும் அறுதி பெரும்பான்மையை பெறவில்லை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியானது போனஸ் ஆசனம் அடங்கலாக பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி போனஸ் ஆசனம் அடங்கலாக பதிமூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இவர்கள் இருவரும் தான் இன்று ஒரு சாதாரண பெரும்பான்மையில் அந்த கட்சியில் இருக்கின்றார்கள். அறுதி பெரும்பான்மை எட்டவில்லை. ஆனால் இங்கு ஆட்சி அமைப்பதானால் யாராவது ஒன்று அல்லது இரண்டு கட்சிகளோடு கூட்டு சேர வேண்டும். யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையில் sumanthiran கடும் பிரயத்தனம் எடுக்கின்றார் ஆட்சி அமைப்பதற்கு. gajendrakumar ஐ பொறுத்தவரையில் அவரும் ஒரு பிரயத்தனம் எடுக்கின்றார் ஆட்சி அமைப்பதற்கு. இவர்கள் இருவரும் இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது யாழ் மாநகர சபையில் அசாத்தியமானது. காரணம் என்னவென்று சொன்னால், சுமந்திரனை நம்பி ஆட்சி அமைப்பவர்கள் அந்த அரசியலிருந்து காணாமல் போய்விடுவார்கள். அந்த தவறை, வரலாற்று தவறை gajendra kumar நிகழ்த்த மாட்டார் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இலங்கை தமிழரசு கட்சி பத்து வட்டாரங்களை வென்றிருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பாக போட்டியிட்டு பதினோரு வட்டாரங்களை வென்றிருந்தது. அப்படி பார்க்கின்ற போது இன்று யாழ் மாவட்ட தழுவிய ரீதியில் வாக்களிப்புகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகரித்திருப்பது என்கின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் யாழ் மாநகர சபையில் ஒரு எளிய கணக்காக மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஏன் பனிரெண்டு ஆசனங்களோடு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நான்கு ஆசனங்களோடு இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணைந்தால் பதினாறு ஆசனங்கள் வரும். பதினாறு ஆசனங்களில் அங்கு உதிரிகளாக இரண்டு ஆசனங்கள் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தியிடம். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆசனம் நிச்சயமாக சஜித் பிரேமதாசாவின் ஆசனத்தின் ஆதரவு என்பது sumanthiran பக்கம் செல்லுமாக இருந்தால் சுமந்திரனிடம் இருக்கக்கூடிய பதிமூன்று ஆசனங்கள் பதினான்கு ஆசனங்களாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு பல பரீட்சை ஒன்று மாநகர சபையிலே முதல்வர் தெரிவில் ஈடுபடுகின்ற போது gajendrakumar அணியினர் ஒரு முறையாக இந்த மாநகர சபையை கையாளுவாராக இருந்தால் gajendrakumar தரப்பில் ஏற்கனவே பனிரெண்டு இருக்கின்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நான்கை சேர்த்தால் பதினாறு ஆசனங்கள் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனம் வெளியில் இருக்கின்றது. மறுபுறத்திலே நீங்கள் யோசிக்கலாம், ஏன் தேசிய மக்கள் சக்தி என்பிபியிடம் பத்து ஆசனங்கள் இருக்கின்றது, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியிடம் நான்கு ஆசனங்கள் இருக்கு, பதினான்கு ஆசனம். ஓம் பல பரீட்சை ஒன்றை மாநகர சபையிலே நிகழ்த்துகின்ற போது ஒருவேளை gajendrakumar அவர்கள் இதனை முறையாக கையாண்டு ஒரு அடுத்த கட்டம் கஜேந்திரகுமாருடைய மக்கள் கூட்டமைப்பை மக்கள் இன்று பெரும்பான்மையாக யாழ் மாவட்டத்தில் அங்கீகரித்திருக்கின்றார்கள். அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும், வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு சிந்தனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் பெரும் ஒரு கலந்துரையாடல் ஒன்றை gajendrakumar அவர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஏற்படுத்தி மேயர், அதாவது யாழ் மாநகர முதல்வராக gajendrakumar அணியினரும் பிரதி மேயராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் பகிர்ந்து கொள்வார்களா இருந்தால், கடந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த போது கூட அங்கு டெலோவை அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவர் தான் பிரதி மேயராக இருந்தார். அதே போன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்தால் gajendrakumar பக்கம் பதினாறு ஆசனங்களாக இருக்கும். ஒரு போட்டி நிலைமை ஏற்படுகின்ற போது கூட கஜேந்திரகுமாரிடம் பதினாறு இருக்கும், அதாவது சுமந்திரன் சார்ந்திருக்கக்கூடிய தமிழரசு கட்சியிடம் பதினான்கு இருக்கும், அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியிடம் பதினான்கு இருக்கும். அந்த ஒரு ஆசனத்தை பொறுத்தவரையில் விஜயகலா மகேஸ்வரன் அது இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தாலும் சரி அல்லது என்பிபிக்கு வாக்களித்தாலும் சரி அங்கு பதினைந்தாகத்தான் போறோம். ஒரு ஆசனத்தால் யாழ் மாநகர சபையின் மேயராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது அவர்களுடைய கூட்டமைப்பு கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு முறையை கையாளுவாராக இருந்தால் gajendrakumar அரசியல் ரீதியாக அடுத்த அங்கீகாரத்துக்கான ஒரு அத்திவாரம் யாழ் மாநகர சபையில் இடப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் கூட ஒரு முறையற்ற அல்லது நெகிழ்வுத்தன்மையான போக்கோடு தான் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக அதனை தமிழரசு கட்சி வசம் இருந்த போது ஒரு குளறுபடியான மாநகர சபையாக இருந்தது. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், என்பிபி தமிழரசு கட்சி சேர்ந்தால் கஜேந்திரகுமாரை தோற்கடித்து விடுவார்கள் என்று. அதனையும் நிகழ்த்தி பார்க்கட்டும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், மக்கள் சார்ந்த மாநகர சபையில் முடிவெடுக்கின்ற போது அதற்கு எதிராக தமிழரசு கட்சி நிற்குமாக இருந்தால் அதனையும் மக்கள் அடுத்து வருகின்ற தேர்தலில் சரியான முறையில் கவனிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. gajendrakumar அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியான வகையில் பயன்படுத்துவாராக இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று gajendrakumar அவர்களை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு பெரும் விட்டுக் கொடுப்பை செய்து கொள்ளலாம் என்கின்ற சந்தர்ப்பம் மக்களால் பேசப்படுகின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்களை வைத்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்களை வைத்திருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து ஆசனங்களோடு இருக்கின்றது. தமிழ் காங்கிரஸ் நான்கு ஆசனங்களோடு இருக்கின்றது. அங்கும் கூட பார்த்தீர்கள் என்றால் நான்கு ஆசனங்கள் தமிழ் காங்கிரஸ் வசம் இருக்கின்றது. எனவே இங்கும் ஒரு பல பரீட்சை வருகின்ற போது, ஆனால் அங்கு ஒரு சவால் இருக்கின்றது. ஆம், தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் இரண்டு ஆசனத்தோடு இருக்கின்றார்கள். அவர்கள் சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு வழங்கினால் அங்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு யாழ் மாநகர சபை தொடர்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய கூட்டமைப்பு ஒரு விரிவான கலந்துரையாடலை ஏற்படுத்தினால் ஒரு நல்ல ஆரம்பம் அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மறுபுறத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கிய பிரமுகர்களோடு கதைக்கின்ற போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது அவர்களுடைய கூட்டமைப்பு சார்ந்திருக்கக்கூடியவர்களிடமிருந்து இதுவரைக்கும் இந்த காணொலி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் எந்த ஒரு அழைப்பும் வரவில்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவர்கள் அந்த அழைப்புக்கு காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை அவர்களுடைய உரையாடல் மூலம் தென்பட்டது, அவர்களுடைய முக்கிய பிரமுகர்களுடன் உரையாடுகின்ற போது. எனவே யாழ் மாநகர சபையில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. ஏன் யாழ் மாநகர சபை தொடர்பில் இப்படியான ஒரு கருத்துக்களை நீங்கள் ஊடகம் சார்ந்து முன்வைக்க வேண்டும்? யாழ் மாநகர சபை என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல தீர்மானங்களோடு தங்கி இருக்கின்றது. அங்கு வரக்கூடியவர்கள் ஒரு பற்றாளராகவும் தமிழ் தேசியம் சார்ந்தவர்களாகவும் இணக்க அரசியலில் ஒரு அதிகளவான விட்டுக் கொடுப்பு செய்யக்கூடியவர் அந்த மாநகர சபை ஆசனத்துக்கு பொருத்தமற்றவர். எனவே இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அங்கு மாநகர சபை முதல்வராக வந்தால் அவர்களுக்கும் என்பிபிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்காது. அதாவது தென்னிலங்கையில் தென்னிலங்கையின் முகவர்களால் வழிநடத்தப்படுகின்ற இலங்கை தமிழரசு கட்சியை யாழ் மாநகர சபையின் மேயராக வருகின்ற போது அவர்கள் முழுமையாக தென்னிலங்கையின் நிகழ்ச்சி நிரலுக்கு வெளித்தோற்றத்தில் அனுரவை விமர்சித்துக் கொண்டு உள்தோற்றத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஆதரவு நிலைப்பாடை எடுப்பார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் தேர்தல் மேடைகளிலே சுமந்திரன் அவர்களே குறிப்பிட்டிருந்தார், தேசிய மக்கள் சக்தியின் பல வழக்குகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பல வழக்குகள் செய்வதாக இருந்தால் அவர்களுடைய முக்கியமான பொலிட் பீரோவோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கும். அந்த பொலிட் பீரோவினுடைய சிந்தனைகள் இன்று யாழ் மாநகரம், அதாவது யாழ் குடாநாடு என்பதையே ஒரு முறையான வகையில் ஒரு நியாயமான வரையில் கைப்பற்ற வேண்டும் என்பதில் தேசிய மக்கள் சக்தி அவதானம் இருக்கின்றது. அந்த வரலாற்று தவறை யாழ் மாநகர சபையில் gajendrakumar செய்ய மாட்டார் என்று அரசியல் நோக்கர்களும் எதிர்பார்க்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த யாழ் மாநகர சபையின் அடையாளத்தை யார் வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் சர்வதேச அளவில் கூட ஒரு முக்கிய பிரமுகர்களாக பார்க்கப்படுவார்கள், சர்வதேச ராஜதந்திரிகள் மட்டத்தில் கூட. காரணம் என்னவென்று சொன்னால், அமைச்சரவை அமைச்சருக்கு உரிக்கக்கூடிய அத்தனை அந்தஸ்துக்களும் உடையதுதான் யாழ் மாநகர சபை பதவி. அந்த யாழ் மாநகர சபை என்பது இன்று என்பிபியால் ஆட்சி அமைக்க முடியாது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தான் இதில் ஒரு பலப்பரிச்சையை காட்ட முடியும். அதிலும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வசம்தான் அந்த ஆட்சிக்கான ஒரு நல்ல அறிகுறி தென்படுகின்றது. இதனை முறையாக gajendrakumar பயன்படுத்துவாராக இருந்தால் அவருடைய அத்திவாரம் அரசியலில் பலமாக இடப்படும். இதில் ஒரு சறுக்கலை இட்டு அல்லது நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்திருக்கு, அதனைத்தான் இந்த தேர்தலுக்கு முன்னரே இப்போது சுமந்திரன் கூறிவிட்டார், நாங்கள் இந்த தேர்தல் முறையை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் உதிரிகளாக இந்த தேர்தலை எதிர்கொண்டோம் என்று. அப்படியெல்லாம் கருத்தல்ல. இப்போது இந்த தேர்தலில் சுமந்திரனை அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடத்தனை வட்டாரத்தில் கூட மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள், அவருடைய கட்சி நிராகரித்திருக்கின்றது. அதே போன்று இன்று யாழ் மாவட்டத்தில் அவர் வாக்குகள் அதிகரித்திருப்பதாக கூறினாலும் அது அங்கிருக்கக்கூடிய சுமந்திரன் சென்ற இடங்களில் எல்லாம் படுதோல்வியார். இன்று யாழ் மாநகர சபையை சுமந்திரன் கிட்டத்தட்ட இழந்திருக்கின்றார். இப்படியான சூழ்நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முறையான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்குமாக இருந்தால் அது மக்கள் மத்தியால் ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு எதிர்நிலைப்பாட்டை gajendrakumar எடுப்பாராக இருந்தால் அவருடைய அரசியலை தமிழரசு கட்சி அப்படியே மெல்ல விழுங்கிவிடும். என்று சொன்னால் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இப்போது கஜேந்திரகுமாருடைய அந்த கூட்டணி என்பது ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. அதனை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் அல்லது அந்த கூட்டணியை குழப்ப வேண்டும் என்பதில் தமிழரசு கட்சி கடும் பிரயத்தனம் எடுக்கின்றது. அதற்கு gajendrakumar இடம் கொடுக்காமல் மறுபுறத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து வருகின்ற மாகாண சபை நடைபெறுமாக இருந்தால் அதிலும் ஒரு பெரும் கூட்டணி அமைப்பார்களாக இருந்தால் தமிழ் தேசியம் மெல்லை சாகாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. gajendrakumar இந்த காலத்தின் கடமையை ஏற்படுத்துவார் என்று எல்லாரும் எதிர்பார்க்கின்றார்கள். யாழ் மாநகர சபை என்பது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கின்றது. நீங்கள் கூறலாம், முன்னர் நான் குறிப்பிட்டது போல ஏனைய ஏனைய மாநகர சபைகளுக்கு முக்கியத்துவம் இருக்கின்றது. ஆனால் யாழ் மாநகர சபை, கொழும்பு மாநகர சபை, கண்டி மாநகர சபை என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தடங்களாக இருக்கின்றது. அதற்கென்று ஒரு சில அடையாளங்கள் இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் யாழ் மாநகர சபையின் அடுத்த மேயர் யார் என்கின்ற தேடல் எல்லோரிடமும் இருக்கின்றது. இப்போது மக்கள் மத்தியில் கதைபடுகின்ற அல்லது மக்களினுடைய உரையாடல்களை பார்க்கின்ற போது யாழ் மாநகர சபையின் மேயராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதனுடைய கூட்டமைப்பு கைப்பற்றுவதோடு தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணைந்து இந்த வெற்றியை அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படியான ஒரு பல பரீட்சை இரகசிய வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றாலும் கூட இந்த சம்பவங்கள் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். இரகசிய வாக்கெடுப்பு கோருகின்ற போது உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், ஆனோல்டை ஒரு முறை தோற்கடித்திருந்தார் சுமந்திரன் யாழ் மாநகர சபையில். அப்படியாக மாற்று கட்சிக்காரர்களை கூட ஏதாவது சலுகைகளை கூறி தன்வசப்படுத்தக்கூடியவர் இந்த இடத்தில் வெளிப்படையான வாக்கெடுப்பை கோருவது சிறந்ததாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சுமந்திரனை பொறுத்தவரையில் அரசியலுக்காக எதனையும் செய்யக்கூடியவர். யாழ் மாநகர சபையின் அதிகாரம் யார் வசம் இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் யாழ் மாநகரம் என்பதை விட கிட்டத்தட்ட யாழ் குடாநாட்டினுடைய ஒரு பெரும் பகுதியாகவும் தமிழ் மக்களுடைய அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தில் gajendrakumar ponnambalam அவர்கள் விரிவான ஒரு ஆலோசனையை ஏற்படுத்தி விரிவான கலந்துரையாடலை ஏற்படுத்தி மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தக்கூடியவரை அவர் முதல்வராக்குவதற்கான சூழ்நிலை தென்படுவதாக கூறப்படுகின்றது. அல்லது தமிழரசு கட்சி அமைக்கப் போகின்றதா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இரண்டு பேரிடமும் தான் அந்த போட்டி இருக்கின்றது. முறையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் gajendrakumar அணியினர் இதனை கையாளுவார்களாக இருந்தால் மறுபுறம் அங்கு அந்த வாய்ப்பு இழக்கப்படும். அந்த வாய்ப்பு இழக்கப்படுகின்ற போது உதாரணத்துக்கு சொல்ல போனால் பதிமூன்று ஆசனங்கள் என்பது எல்லாம் ஒரு பொருட்டாக இல்லாவிட்டாலும், பனிரெண்டு ஆசனங்கள் என்பது ஒரு பொருட்டாக இல்லாவிட்டாலும் கூட்டமைவு அல்லது கலந்துரையாடல் என்பது யாழ் மாநகர சபை வேட்பாளரை தீர்மானிக்கும் என்கின்ற அந்த கருத்தோடு யாழ் மாநகர சபை தொடர்பில் அதிகளவில் பேசப்படுவதனாலும் உள்ளக ரீதியாக பேசப்படுவதனாலும் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. இது அரசியல் சார்ந்த கருத்தல்ல, மாறாக மக்கள் பேசுகின்ற விடயம். இந்த தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய ஒரு மாறுபட்ட செயற்பாடு காரணமாகத்தான் இப்படி இருக்கின்றது. அல்லது வீதாசார தேர்தலில் இந்த முறையில் தேர்தல் இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் ஒரு கட்சி தனித்து பெரும்பான்மையை பெற்றிருக்கும். அது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம். இப்போதைய சூழ்நிலையில் மக்களின் ஆணை ஒரு கூட்டமைப்பாக முன்வந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டமைப்பு அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் யாழ் மாநகர சபையிலும் ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அவர்கள் தனித்தவில் வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய அறுவடைகளை சபைகள் அமைக்கப்படுகின்ற போது பார்க்கலாம். இப்போது யாழ் மாநகர சபை தொடர்பில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளை gajendrakumar எடுப்பாரா? கிடைத்திருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவாரா? அல்லது மீண்டும் இலங்கை தமிழரசு கட்சி அந்த இடத்தை கைப்பற்றப் போகின்றதா? அல்லது முதல் முறையாக பல பரீட்சைகள் மூலம் Gajendrakumar பொன்னம்பலத்தை அந்த இடத்தில் கைப்பற்றப் போகின்றாரா? தேசிய மக்கள் சக்தி, இபிடிபி என்பதெல்லாம் இங்கு எந்த வகையிலும் சாத்தியமில்லை. ஆனால் gajendrakumar இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஒரு ஒன்றிணைவாராக இருந்தால் அது கஜேந்திரகுமாரனுடைய அரசியலின் அஸ்தமனகமாக பார்க்கப்படுகின்றது. gajendrakumar ஒரு விடயத்தை கூறியிருந்தார், தந்தை செல்வாவின் வழியில் செல்லுகின்ற தமிழரசு கட்சியோடு இணைந்து செல்ல தயார் என்று. இன்று அன்று தந்தை செல்வாவின் வழியில் செல்லுகின்ற தமிழரசு கட்சியாக அந்த கட்சி இன்று இல்லை. இன்று அது தென்னிலங்கையின் கொள்கைகளுக்கு இணைந்து செல்லக்கூடிய இணக்கரசியல் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கின்றது. எனவே gajendrakumar கொள்கையோடு இருக்கக்கூடியவர், கொள்கையோடு இந்த விடயத்தை கையாளுவார் என்கின்ற மக்களின் நம்பிக்கை, கூறப்படுகின்ற மக்களின் நம்பிக்கைகளை உங்களிடம் கூறியவராக செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.